நம்ம வந்து பார்லேஜி ஃபுட் ப்ராடக்ட் தனியாக பண்ணிகிட்டு இருக்கோம் அதிகமாக. அதில் ஆனந்தம் ஆயில், உதயகிருஷ்ணா நெய், இந்த மாதிரி ஐட்டங்கள், பிஸ்கட்டு, மெரியோ, பார்லேஜி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நமக்கு வந்து பல்காக பண்ணுறதுனால நமக்கு வெஹிக்கிள் அதிகமாக தேவைப்பட்டுச்சு, பண்ணுற மாதிரி வெஹிக்கிள் தேவைப்பட்டுச்சு. அதனால் நம்ம என்னென்னா டூ வீலரில் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, சப்போஸ் வெஹிக்கிள் வாங்கணும்னு சொல்லி நம்ம ரிலேட்டிவ்கிட்ட மச்சான்ட்ட சொல்லியிருந்தேன். அவங்க சவுந்தரராஜன்ற ஒருத்தர், அவர் அறிமுக ஃப்ரெண்ட்ஸாக அசோசியேஷனில் அறிமுகப்படுத்தி வச்சுருந்தாங்க. நம்ம மகேந்திரா ஜீட்டோவை கொஞ்சம் அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க. அதோட எடுத்தோம். எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போ ஓட்டுறதுக்கு. ரெண்டாவது எங்களுக்கு லோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மற்றபடி சொல்ல போனோம்னா வண்டி வந்து கண்டிஷன் பக்காவாக நல்லா இருக்குது, நல்லா மைலேஜ் கிடைக்குது. எங்களுக்கு வந்து மார்ஜின்லாம் ரொம்ப கம்மி தான் நாங்கள் பண்ணுற வியாபாரத்தில். அப்படின்னும் போது எங்களுக்கு டீசல் கொஞ்சம் மைலேஜ் நல்லா கொடுக்குறனால எங்களுக்கு செலவும் கொஞ்சம் கம்மியாகுது. இதை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தோம்னா செலவு ரொம்ப அதிகமாக வைக்கிறதில்ல வாகனத்தை பொறுத்த, நம்ம மகேந்திரா ஜீட்டோவை பொறுத்த வரைக்கும். மற்றபடி எல்லா வாகனங்கள் பண்ணுற மாதிரி செலவுகள்லாம் கிடையாது இதில். நல்ல மைலேஜ், நல்ல கண்டிஷன், ஓட்ட டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம ஹெவியாக லோடு இறக்கிட்டு வந்தாலும் மித்த அசதியும் இருக்காது வண்டி ஓட்டுறதுக்கு நமக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சொல்லும் போது நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு பக்காவாக இருக்குது.